வெள்ளச்சாமி என்ன விஷயம் தெரியுமா?
என்னடா?
விஷயம் தெரியுமா?
நம்ம ஃப்ரீ ஃபயருக்குள்ளே பன்னி பண்டில் ஈவெண்ட் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆக போகுது. அது பார்த்தீங்கன்னா எப்போ வருது, எப்படி வருது, எந்த ஈவெண்ட்டில் வருது அப்படின்ற பற்றி நம்ம இந்த இதில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் எப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணிட்டீங்கன்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு அப்படி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ்லாம் நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்ம ஃப்ரீ ஃபயருக்குள்ளே நவம்பர் இருபத்தெட்டாம் தேதி பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பன்னி பண்டில் ஈவெண்ட் வந்து வரப்போகுது. இதில் நம்ம சர்வருக்கு பார்த்தீங்கன்னா ரிங் ஈவெண்ட்டில் வரப்போகிறதுல நமக்கு பார்த்தீங்கன்னா டோக்கன் டவர் ஈவெண்ட்டில் தான் வரப்போகுது. இந்த கரினாக்காரன் நாசமாக போகிறவங்க இப்படிப்பட்ட வேலையை பார்த்து வச்சிருக்காங்க. நார்மல் ரிங் ஈவெண்ட்டில் வந்தால் வச்சு நம்ம வந்து டோக்கன் வச்சு நம்ம வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். இது பார்த்தீங்கன்னா டோக்கன் டவர் ஈவெண்ட்டில் வருது. அதனால் இதில் பார்த்தீங்கன்னா நம்ம எடுக்கிறதுக்கு எப்படி பார்த்தா ஒரு ஏழாயிரத்துலேருந்து பத்தாயிரம் டைமண்ட் வரைக்கும் செலவாகும். இதில் அவன் சொல்கிறான் எனக்கு மூவாயிரம் டைமண்ட் வந்துருச்சு, இவன் சொல்கிறான் எனக்கு வந்து ரெண்டாயிரம் டைமண்ட் வந்துருச்சு அப்படின்னு சொல்லுவான். அது பார்த்தீங்கன்னா ஆயிரத்தில் ஒருவன். ஆனால் நம்ம பார்த்தீங்கன்னா மிச்சம் இருக்காங்க பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போது. அதுதான் பார்த்தீங்கன்னா நம்ம நம்ம எவ்வளோ தான் ட்ரை பண்ணாலும் நமக்கு வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அதனால பார்த்தீங்கன்னா யாருமே இதுக்கு வந்து ஸ்பின் பண்ணாதீங்க. அதுக்கப்புறம் நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஃபயர் பார்த்தீங்கன்னா அப்கமிங் அப்டேட்ஸு, அப்கமிங் ஈவெண்ட்ஸு இது எல்லாமே ஃப்ரீ ஃபயரில் வரக்கு முன்னாடி சொல்லிடுவோம். அதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு அப்படி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ்லாம் நோட்டிஃபிகேஷனில் வரும்.